Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஃபேஸ்புக் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்றைய நாள் வெள்ளி, நண்பர்களின் மனம் குதிக்கட்டும் துள்ளி, அந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி போடுவேன். இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ நான் ஒரு ஆறு மாசமா தான் இப்படி வர ஆரம்பித்தேன். நான் எப்பவும் போல தான் எல்லாமே போட்டுட்டு இருந்தேன். ஆனால் மக்கள் தான் வந்து நம்மளை தூக்கி விட்டு செலிபிரிட்டி ஆக்கிட்டாங்க. மனுஷனா பிறந்தா வாழ்க்கையில பெருசா ஏதாவது சாதிக்கணுங்க. நல்ல வேளை நான் குழந்தையா தான் பிறந்தேன். எல்லாரும் சிரிக்க வைக்கணுன்றதுக்காக சொல்லும்போது வெறும் சிரிப்பு சிரிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லும்போது அது எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஃபேனோட ஒரு கோரிக்கை தான், தலைவரை நீங்க சிரிக்கவே மாட்டீங்க, எங்களை மட்டும் சிரிக்க சொல்லுங்க, ரொம்ப சிரிச்சா நல்லா இருக்கனால அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளவுதான். எல்லாருமே கேட்பாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இன்னும் உங்களுக்கு அப்புறம் கடை வச்சவங்களாம் இடம் வாங்கி எங்கேயோ போயிட்டாங்க, சரி வேற எங்கேயாவது வியாபாரம் பண்ணலாம்ல, இங்க வந்து இவ்வளவுதான் வருமானம் அப்படின்னு சொல்றீங்க, கொஞ்சம் இடத்த மாத்தி பார்க்கலாம்னு சொல்லும்போது நடக்கிறது நடக்கட்டும், சரி நம்ம கஷ்டப்படுறோம், அடுத்தவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, சிரிக்க வைக்கணும். ஏன்னா அடுத்தவங்களை அழ வைக்கிறது ஈஸி, சிரிக்க வைக்கிறது தான் கஷ்டம். என்னால முடிஞ்சது அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி நான் வீடியோ எடுக்கிறது வந்து ரசிகர்களோட கோரிக்கைக்காக என் பேரை சொல்லி போடுங்கன்னு சொல்றவங்களுக்கும் அதை நான் பார்த்துட்டு நல்லா ஆளா செலக்ட் பண்ணிட்டு, ஏன்னா பசங்க தான் முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து மெசஞ்சர்ல வந்து தொந்தரவு பண்றதெல்லாம், தலைவர் என் லவ்வருக்கு போடு, எக்ஸ் லவ்வருக்கு போடு, இப்படிலாம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்காக வீடியோ போட நல்லா இருக்காது.
எக்ஸ்ல ஒர்க்லாம் போட சொல்றாங்களா?
ஆமா, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையா இருக்கும். தலைவரே வேணாம் தலைவரே வீடியோ வேண்டாம் அப்படின்னுவாங்க. இன்னொருத்தர் தலைவரே நீங்க யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது, ரீல்ஸ் போடுறதை நிப்பாட்டக்கூடாது, இவங்க எதை வேணா இப்படிதான் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. உள்ள பதில் சொன்னாலும் தப்பா தான் இருக்கு, யாருக்குமே நம்ம பதில் சொல்ல வேணாம், இந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் அவங்களே முடிச்சுக்கிட்டோம். ஒருத்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணி சண்டை போடுறாரு, ஒருத்தர் தினேஷனா இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன தெரியுது, மீடியாலே இருக்காரு, இவர் எப்படி வியாபாரம் பண்ணுவாரு. இப்போ நம்ம வந்து எனி டைம் அந்த வேலையை பண்றது இல்லை. நான் அதுக்குன்னு ஒரு நாள் செலக்ட் பண்ணி ஒரே நாள் ஐம்பது வீடியோ எடுத்துட்டு நான் பாட்டு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தானே வீடியோ எடுக்கிறேன். சொல்றவங்க சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க. எனக்கு சந்தோஷம் இந்த மாதிரி இருக்கிறதுல. ஸோ அதனால நான் எதையும் மாத்திக்கிறது இல்லை. ஆ
சரி, ஜோக்கெல்லாம் எப்படி நோட் பண்ணி வைக்கிறீங்க?
பாக்குறீங்களா?
எங்க இருக்குண்ணே?
இந்த மாதிரி நம்ம சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சுடுவோம் அதில்.
அண்ணா அண்ணா இது சொல்லி காட்டுங்கண்ணே.
ஆமாடா, என்னோட கணவர் கல்யாணம் ஆன புதுசுல என்ன தேவயானி தேவயானின்னு பிரியமா கொஞ்சுவாருடி, இப்ப எல்லாம் தேவயானி தேவயானின்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுறாருடி. சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைந்திருக்காங்கன்னா, நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த ஒரு நபர். இவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாத்துலயுமே போய் தேடினேன். கடைசியில் ஒரு வழியா அண்ணனை தேடி வந்துட்டேன். இப்போ இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்க சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க நம்ம முத்துராஜ் அண்ணன் தான் நம்ம கூட இருந்திருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அஜித் சார், நல்லா இருக்கேன்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஸோ உங்களை பத்தி சொல்லுங்கண்ணா. அண்ணா, நான் இப்போ இன்ஸ்டாகிராம்ல எந்த பக்கம் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராமு, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையுமே உங்களோட ஃபேஸோ இல்லை உங்களோட அந்த டைலாகோ வந்து செம்ம வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமாம்
ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறேன். அதாவது இந்த இன்ஸ்டாகிராமை தாண்டி உங்களோட லைஃப், இந்த கடை, ஏன்னா உங்களை தாண்டி இந்த கடை இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. கடையை தாண்டி இந்த மீரா ஷாம்பு, மீரா சீயக்காவும் பயங்கரமா ஃபேமஸ் ஆயிடுச்சு.
<laughs> ஆமாம்.
ஸோ அதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் பேச போறேன். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு வருஷமா அந்த கடையெல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இந்த தெருவுக்கு வந்து கடை வச்சு இருபத்தேழு வருஷமாக இங்கே தான் இருக்கேன்.
ம்
கல்யாணத்துக்கு முன்னாடியே கடை வச்சாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு மேரேஜ் ஆச்சு.
இங்க வந்ததுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க இருந்தீங்க?
ஆமாம். அதுக்கு முன்னாடி படிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
மதுரையில் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் அங்கே படிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்போல்லாம் என்ன படித்தாலும் மளிகை கடை தான் எங்கள் ரிலேஷனில் சொல்லுவாங்க.
ஆ
அதனால் டென்த்துக்கு மேலே படிக்கணும்னு ஆசைப்படலை. நேராக மளிகை கடையில் எங்கள் சொந்தக்காரங்க கடையில் வேலைக்கு போயிட்டேன் ட்ரைனிங் எடுக்க.
அதாவது அது அது சொன்னனாலேயே வேலைக்கு போயிட்டீங்களா, இல்ல பரவாயில்ல நம்ம மளிகை கடையா தான் நமக்கு செட் ஆகுன்ற மாதிரி இதாயிருச்சு உங்களுக்கு?
இல்லை, அப்போ அந்த நேரத்தில் யாரும் சொல்லலை இது படித்தா நீங்கள் அடுத்து வேலைக்கு போகலான்ற அளவுக்கு எனக்கு யாரும் சொல்லலை.
ஆ
ஸோ நம்ம என்ன படித்தாலும் நம்மளை மளிகை கடை தான்றதுனால நம்ம மளிகை கடை தொழிலை கற்றுக்குவோம்.
மளிகை கடை நீங்க வீட்லயே வச்சிருப்பீங்களா, இல்ல ஃபேமிலியா எல்லாருமே வச்சிருக்க தொழிலா? இல்ல
இல்லை, ரிலேஷன்ஸ் எல்லாருமே எங்கள் தாத்தா, அப்போ நான் இருக்கும்போது எங்கள் தாத்தாங்கெல்லாம் பெரிய கடை திருவொற்றியூரில் ரெண்டு பேர் ஹோல்சேல் கடை வச்சுருந்தாங்க.
ஆ ம்
அவங்க கடையில் நான் கொஞ்சம் அந்த வியாபாரத்துக்காக எப்படி இருந்தாலும் நம்ம மளிகை கடை தானே வைக்க போகிறோம் அப்படின்றதுக்காக வியாபாரத்தை கற்றுக்கிட்டேன் நான் அங்கே.
ஆ
அதை கற்றுக்கிட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக இங்கே கடை வச்சாச்சு. வந்து தனியாக இங்கே வச்சுட்டேன் நான்.
அதுக்கப்புறம் நீங்க தனியா கடை வச்சு கடை வைக்கும்போது உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்ண்ணா?
ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும்.
இருபத்தி ரெண்டு வயசுலயே கடை ஆரம்பிச்சிட்டீங்க. இங்கே இதே இடத்துல தான் வச்சிருந்தீங்களா இல்ல?
ஆமாம். இல்லை, ஆப்போசிட்டில் வச்சுருந்தேன்.
ஆ
அவங்க கொஞ்ச நாளில் இந்த மாதிரி நான் விற்க போகிறேன் சார்ன்னு சொன்னாங்க. அதனால் சரி எதிர் ஆப்போசிட்டில் அந்த நேரத்தில் இங்கே என் நண்பர் இங்கே எனக்காக இங்கே அவர் கம்பெனி வச்சுருந்தார். எனக்காக என் இடம் ஒதுக்கி கொடுத்து நீங்கள் கடை வச்சுக்கங்கண்ணாச்சின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அவருக்கு என் நன்றி.
அது அதுல இருந்து இந்த கடை வந்து அப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா, பதினஞ்சு இருபது வருஷம் இருக்குமா?
<laughs> ஆ பத்து வருஷம் ஆகுது. நான் இங்கே வந்து பத்து வருஷம்.
பத்து வருஷம் ஆகுது.
அதுக்கு முன்னாடி எதிர இருந்தேன்.
அங்க ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்க.
ஆமாம், அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்தேன்.
ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க. ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
நான் என் ஒய்ஃப் பேர் கலைச்செல்வி, பசங்க ரெண்டு பேர்.
ம்
பெரியவன் வந்து எம் நவீன்குமார், அவர் பிஃபார்ம் முடிச்சுட்டு மெடிக்கல் லைனாக வேலைக்கு போயிட்டுருக்காரு.
ம்
இன்னொருத்தர் சஞ்சய் ராஜா, எயிட் ஸ்டாண்டர்ட் போயிட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்களா ஸ்கூலில் போயிட்டு வந்து.
ஆமா, இப்போ ஸ்கூல்ல போய் விட்டு வந்தீங்க.
ஆமாம், அவர் தான் துரு துருன்னு இருப்பார்.
ஸோ உங்களுக்கும் இந்த சமூக வலைதளத்துக்குமான ஒரு காதல் எனக்கு அதை, ஏன்னா நான் எல்லாரையுமே பார்ப்பேன், ஒரு வீடியோ போடுவாங்க, சும்மா ஏனோ தானோ போடணுன்றக்காக ஒன்று ரெண்டு வீடியோ இந்த மாதிரி போட்டு போயிடுவாங்க.
<laughs>
ஆனா டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலுல இருந்து அஞ்சு வீடியோவாவது அப்லோட் பண்ணிடுறீங்க. ஒரு விடுகதை, அப்புறம் ஒரு தத்துவம், ஒரு பிறந்த நாள் வாழ்த்து, ஒரு ஜோக் ஒன்று. ஸோ அதை தாண்டி ஒரு மூவி ரிவ்யூ, அப்பப்போ நடுவில் ஒரு மூவி ரிவ்யூ வந்துருது. ஸோ நான் எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த ஒரு சமூக வலைதளத்துக்கான அந்த ஒரு காதலை பத்தி சொல்லுங்க. நீங்க
இது இப்போ ஆரம்பித்தது கிடையாது. ஃபேஸ்புக் ஆரம்பித்த காலத்துலேருந்தே நான் அதில் போட ஆரம்பித்தது தான்.
எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்சீங்கண்ணா?
அதை ஃபேஸ்புக்குன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே தான் அது ஃபேமஸ். அப்போ அது ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் இருக்கும்.
ஆ ஆ
அது உள்ள ரிலேஷன் தான். அதுலேயும் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும்னு சேர்த்து விட்டாங்க.
ஆ
அதில் கடையில் ஆள் வராத நேரத்தில் அந்த ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ
அப்போ நம்ம வந்து ஆரம்பித்ததில் எனக்கு அந்த பர்த்டே விஷயம் சொல்கிறதுக்கு அப்போ தான் ஆரம்பித்தேன் நான். யாருக்கு பர்த்டேனாலும் உள்ளே போயிட்டு அந்த பர்த்டே விஷயம் சொல்ல ஆரம்பித்தேன்.
டெய்லியுமான?
ஆமாம், என்னோடய ஃப்ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு பர்த்டே சொல்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் எப்போவுமே.
ஆ.
அதனால் அது சொன்னோடனே அவங்க தேங்க்ஸ்ன்னு சொல்லும்போது இன்னும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து நம்ம திருவொற்றியூர் லைப்ரரியில் வந்து உறுப்பினர், அவங்க ஆயுட்கால உறுப்பினர் சின்ன வயசுலேருந்தே.
ம்.
அப்போ நான் இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க கூட லைப்ரரியில் அவங்க வந்து பத்து கார்டு வச்சுருப்பாங்க. லைப்ரரியில் அவங்க நோட்டு செலக்ட் பண்ணுற டயத்துக்குள்ளே நான் அங்கே ஒரு புக்ஸ் எல்லாம் இருக்கும் சின்ன பசங்களுக்கு படிக்கிறது, அதில் நான் அந்த பூந்தளிர் புக்கு, சிறுவர் மலர் புக்கு இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பேன். எங்கள் அம்மா புக் செலக்ட் பண்ணுற வரைக்கும் நான் அதில் எனக்கு பிடிச்சதை நான் படிச்சுட்டு இருப்பேன். அப்போ ஆரம்பித்தது தான் இந்த தத்துவம், நம்ம விவேகானந்தர் பொன்மொழிகள் இதெல்லாம் அதில் இருக்கும். ராஜேஷ்குமார் சாரோட கேள்வி பதில், பாக்கியா சார் பாக்கியா புக்கில் பாக்கியராஜ பாக்கியராஜ் சார் கேள்வி பதிலாம் இருக்கும். அதெல்லாம் படித்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அவங்க வந்து இந்த அரிய தகவல்கள்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஷ்குமார் சார் அழகாக சயின்டிஃபிக்காக விளக்கம் சொல்லியிருப்பார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் படிச்சுட்டு அங்கே ஆரம்பித்தது தான் வந்து இந்த மாதிரி தத்துவம் சொல்கிறது. சார் நம்ம விவேகானந்தரோட புக்கை படிக்கும்போது இதெல்லாம்
அதெல்லாம் மனப்பாடமா பண்ணி வச்சிருவீங்களா? எல்லாத்தையும் படிச்சு படிச்சு ஞாபகம் வச்சுப்பீங்களா?
இல்லை ஞாபகம் வச்சுக்கிறதுலாம் இல்லை. எங்கள் அம்மா கூட போய் லைப்ரரியில் அவங்க பத்து புக்கில் இருக்கும்போது நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவேன். அம்மா நான் படிச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ.
அதில் படித்து அதில் எனக்கு பிடிச்சதை தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
இது நல்லா இருக்குது அப்படின்றத நான் ஃபேஸ்புக்லேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்பயே தத்துவம் சொல்கிறது வந்து எனக்கு அப்போ வந்து தத்துவம் மட்டும் சொல்லுவேன் நான்.
அதுக்கு அப்ப வந்து Facebookல வெறும் தத்துவம் மட்டும் பொன்மொழிகள்ன்ற மாதிரி.
பொன்மொழிகள், அதை பொன்மொழிகள்னு சொல்லி போடுவேன் நான் அப்போ.
ஆ.
ஏன்னா விவேகானந்தர் பொன்மொழிகள் தான் அந்த புக்கில் இருக்கும். அதை வச்சு நம்ம விவேகானந்தர் பொன்மொழிகள் எனக்கு பிடிச்சதை நான் வந்து ஃபேஸ்புக்கில் முதல்ல போட ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து இன்றைய நாள் வெள்ளி, நண்பர்களின் மனம் உதிக்கட்டும் துள்ளி அப்படின்னு காலையில் இனிய காலை வணக்கம், இந்த மாதிரி அந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி போடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
இன்றைய நாள் சனி, நண்பர்களை விட்டு ஓடிடி இனி, அந்த சனியை ஓடிடி இனின்னு அந்த மாதிரி சொல்கிறது எனக்கு ஒரு ஹாபி.
ஆ. ஆ.
டெய்லி ஒரு டேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே வருவேன். அதுக்கே எனக்கு அப்போயே எனக்கு வந்து நூற்றி ஐம்பது லைக்கு அந்த கமெண்ட்ஸ் நிறைய வரும்.
ஆ. அந்த டைம்லயே. ஆ.
அப்போயே எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வரும்.
ஆ.
அதெல்லாம் எனக்கு ஒரு இம்ப்ரே சந்தோஷம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆ.
ஆமாம், அடுத்தவங்களை பாராட்டி அவங்க சந்தோஷப்படுறதுல நான் சந்தோஷப்பட்டேன். இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ நான் ஒரு ஆறு மாதமாக தான் இப்படி வர ஆரம்பித்தேன். இது வந்து நான் எப்பவும் போல தான் எல்லாமே போட்டுட்டு இருந்தேன். ஆனால் மக்கள் தான் வந்து நம்மளை தூக்கி விட்டு செலிப்ரிட்டி ஆக்கிட்டாங்க.
ஆ.
நான் எப்பவும் போல தான், நான் எப்பவும் போகிற அதே தத்துவம் அது போட்டேன். என்ன ஒன்றுனா இங்கே வந்து நான் ஆட் பண்ணது சிரிப்பு மழைன்ற ஒன்று.
ம்.
சரி ஒன்று வந்து ஆட் பண்ணலாம்.
அந்த சிரிப்பு மலை கான்செப்ட் எப்படி எடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வீடியோ போடலாம், ஏன்னா தத்துவம் போடுறோம், பிறந்தநாள் வாழ்த்துலாம் போடுறோம், அதை தாண்டி இந்த சிரிப்பு மலை அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஐடியா எப்படி வந்துச்சு?
ம் ம் அதான் நான் ஜோக்ஸுன்றது சொல்லுவேன், யூடியூப்பில் ஜோக்ஸுன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ஆ. ஆ.
அதுக்கு நான் பேரை மாற்றினது இன்ஸ்டாகிராம் வந்ததுக்கப்புறம்.
ஆ.
ஜோக்ஸுன்னு போட்டு போடுவேன், சிரிப்பு மழைன்னு போடுவோம்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம காமெடி மீன்ஸ் போடாமல் கொடை போட்டு போடுவோம். அதுவாக தோணுனதான் எல்லாம். அதாவது எப்படி சொல்கிறது, அது ஏதோ கடவுள் செயல் தான். நம்மளா வந்து அந்த நேரத்தில் தோணுனது தான். எல்லாரும் அந்த காமெடின்னு போட்டு அந்த ஸ்மைலிஸ் போடுவாங்க, நம்ம வந்து அந்த கொடை மாதிரி போடுவோம்.
ம். ம்.
காமெடின்றதை எடுத்துட்டு சிரிப்பு மழை போடணும். எனக்காக தான் தோணுச்சு.
ம்.
நான் அதாவது யூடியூப்பில் இருக்கிற வரைக்கும் வேறு மாதிரி போட்டுட்டு இருந்தோம், இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் வேறு மாதிரி காட்டணும் அதுக்குன்றதுக்கு நானாக ஒரு செலக்ட் பண்ணி போட்டது தான்.
ஆ
யூடியூப்லயே அந்த சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க சொல்லுவீங்களா?
ஆ அதுதான் சொல்கிறேன். அங்கே அதெல்லாம் வரல, எல்லாம் இன்ஸ்டாவில் வந்து அதுவாக தோணுனது தான்.
ஆ ஆ
இப்படி சொன்னால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒன்று ஒன்றா மாற்றிருப்பேன். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படின்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, எதுக்கு நம்ம தகவல் சொல்லும்போது இப்படி ஆரம்பிப்பேன்.
ம் ஆ ஆ
நான் யூடியூப்பில் இருக்கும்போது அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ
இன்ஸ்டாவில் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லணுன்றதுக்காக ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு மழையை விட நான் சொன்ன தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்றது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், யார் பார்த்தாலும் இப்படி வரும்போது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க அப்படி சின்ன பசங்க முதல் கொண்டு போகும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அது.
ஆ <laughs> ஆ
ஏன்னா நம்ம ஒரு தெரியாத ஒரு தகவலை வந்து சொல்கிறது, அவங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறது.
ஆ ஆ
அது
ஸோ அப்போ அந்த தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்கன்ற வார்த்தை எப்போ சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க அந்த வார்த்தையை வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. அது உங்களோட பிராண்டாவே ஆயிடுச்சு இப்போ. அது எப்படி மாற ஆரம்பிச்சிச்சு?
ஆமாம், இதே மாதிரி சார் சார் பேட்ஸ் ஒன்று நான் வந்து அப்பப்போ மாற்றிட்டே இருப்பேன்.
ஆ
இப்போ நான் அதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்றது ட்ரெண்ட் ஆகிட்டோடனே நான் அதை மாற்றலை.
ம்
அடுத்து பழமொழி இதெல்லாம் சொல்ல வரும்போது என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய வீடியோ அதில் சொல்லியிருப்பேன். அதாவது யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி, அதாவது ஒரு ஒரு வார்த்தையும் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கான்னு நான் அப்பப்போ வேர்ட்ஸ் மாற்றிட்டே வருவேன்.
ஆ
அந்த தத்துவம் சொல்லும் போதும் சொல்லி அது மாதிரி மாற்றி முன்னாடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தான் அதை நிறுத்திட்டு இது மட்டும் இருந்தால் போதும் அப்படி தத்துவம்னு சொன்னாலே ஜனங்க வந்து லைக் பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்றத அதை நிறுத்திட்டு வெறும் தத்துவத்தை மட்டும் சொல்லிடுவேன்.
ஆ ஆ அதுக்கப்புறம் அந்த சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க அந்த வார்த்தை எப்படி உள்ள கொண்டு வந்தீங்க அடுத்து?
நான் அதுதான் சொல்கிறேன், இந்த இப்போ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்னு அந்த தகவலை சொல்லும்போது நான் எதுக்காக அப்படி சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் தெரிஞ்சவங்க கவனிங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்கன்னு அப்படி ஆரம்பிச்சு சொன்னது தான்.
ம் ஆ
அதே மாதிரி இது வந்து எல்லாரும் சிரிக்க வைக்கணுன்றதுக்காக சொல்லும்போது வெறும் சிரிப்பு சிரிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லும்போது அது எல்லாருக்கும் ரீச் ஆகும். சொல்கிற வார்த்தை நல்லா இருக்கு, தப்பு கிடையாது அது சொல்றதுனால அப்படின்னு நான் சொன்னதுதான்.
அண்ணா நீங்க அந்த சிரிக்கிறது வந்து செம்ம வைரலா போச்சு. ஏன்னா உங்க ஜோக்குக்கு யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
ஆமா,
ஜோக் சொல்லி முடிச்சுட்டு அந்த சிரிப்பு வரும்போது அதுக்குதான் சொல்லுவாங்க எல்லாரும்.
அது கமெண்ட்லேயே எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அந்த ஸ்மைலு தான் தலைவரே அப்படின்னு போடுவாங்க. அது வந்து அதான் சொல்றேன், அந்த சிரிக்கிறதுக்கு காரணமும் அவ ஒரு ஃபேனோட ஒரு கோரிக்கை தான்.
ஆ
தலைவரே நீங்கள் சிரிக்கவே மாட்டீங்க, எங்களை மட்டும் சிரிக்க சொல்லிங்க, சரி நானும் சிரிக்கிறேன் அவ்வளோதான்.
ஆ
அப்போ அந்த ஸ்மைலை வந்து ரொம்ப சிரிச்சா நல்லா இருக்கனால அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான்.
<laughs>
ஏன்னா நம்மளே ஜோக் சொல்லிட்டு நம்ம அப்படி சிரிச்சா எப்படிங்க, நான் அப்படி யோசிச்சேன். இருந்தாலும் அவர் கேட்குறாரு ரைட், அவருக்காக ஒரு ஸ்மைல் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவேன்.
சோ இந்த இப்போ அந்த கடையையும் இந்த இன்ஸ்டாகிராம் இந்த வீடியோ போடுறது எப்படி நான் மேனேஜ் பண்றீங்க? கடையும் பாத்துட்டு இருக்கீங்க காலையில இருந்து, எவ்வளவு நேரம் இருப்பீங்க கடையில?
கடையில் நானும் என் ஒய்ஃபும் பார்த்துக்குறோம்.
ஆ
இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி கடைக்கு போகிறதா இருந்தால் அவங்கள வச்சுட்டு நான் கடைக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அவங்கள மாற்றி விட்டுருவேன்.
ஆ ஸோ எப்படி கடையும் பாக்குறீங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோவும் பண்ணணும், அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்கண்ணே?
நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்குறோம் மாற்றி மாற்றி.
அது வீடியோ போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா டெய்லி போடுறது வந்து ரசிகர்களோட கோரிக்கையை தான் வந்து நான் டெய்லி வீடியோவாக போடுவேன்.
ஆ.
அதுக்கு வந்து அப்படியே வந்து ஒன்று ரெண்டு அப்படி அந்த மாதிரி இப்போ பர்த்டே விஷஸ் போடுங்க சார்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு இப்படி நின்ன மாதிரி ஏற்றி விட்ருவேன். அதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆகாது.
ம்.
பட் ஆனால் அந்த வீடியோஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி போடணும் போது அதுக்கு நான் ஒரு நாள் செலக்ட் பண்ணி வச்சுடுவேன்.
ஏன்னா நீங்க இப்போ ஜோக் சொல்றா இருந்தா ஒரே இதா சொல்ல மாட்டீங்க, ஒரு கட்டு வரும் நடுவுல, ராமு அடுத்து திருப்பி சோமு அப்படின்னு ஒரு கட்டு வரும்ல.
ம் ஆமாம், அது ரசிகர்கள் எல்லாருமே கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் கடைக்கு நான் இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கஸ்டமர் திடீர்னு வந்துடுவாங்க.
ம்.
அந்த நேரத்தில் போய் நான் அவங்க முன்னாடி ராமு அப்படின்னா அவங்க நம்மளை தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிடுவாங்க. லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கும், அவங்களுக்கும் தொந்தரவு வந்துடக்கூடாதுனால டக்குன்னு கட் பண்ணிடுவேன்.
ஆ.
அடுத்து வியாபாரம் பண்ணிவிட்டு அவங்க போனதுக்கப்புறம் சோமு சொல்ல ஆரம்பிப்பேன். ஸோ அதனால தான் அத்தனை கட்டு வரும்.
ஓ, அதுதான் அந்த கட்டு ஃபுல்லா வருதா?
ஆமாம்
ஆமா, ஒரு ராமு சொல்லுவீங்க, திருப்பி ஒரு கட்டு வர ஆரம்பிச்சிடும் கஸ்டமர்.
ஆமாம், நாலஞ்சு கட்டு வந்துச்சுன்னா அப்போ நாலஞ்சு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
ஓ, இப்ப நீங்க எத்தனை கட்டு வருதோ அந்த கஸ்டமர் வராங்கன்றது.
கஸ்டமர் தான் கணக்கு. அது ஜனங்களுக்கு தருவாங்க, என்னடா இவர் முப்பது செகண்டுக்கு முப்பது கட்டு போறாருன்னு.
ஆ.
நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து ஒரு நடிகர் கிடையாது.
ஆ.
டயலாக் பேசி வச்சுட்டு மொத்தமாக பேசுகிற அளவுக்கோ இல்லை ஒரு ரூமுக்குள்ளே போய் பேசுகிற அளவுக்கு கிடையாது. நான் பப்ளிக்காக நின்று கடையில் நின்று பேசுகிறவன்.
இப்போ நீங்க இப்படி நின்னு இப்ப ராமுன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லும் போது யாராவது வந்துட்டாங்கன்னா ஆ.
ஆமாம், கஸ்டமர் அண்ணே அப்படின்னு ஒரு குரல் கேட்குமா, அந்த வீடியோவில் அண்ணேன்னு குரல் கேட்டால் நல்லா இருக்குமா?
ஆ.
அதனால சரி ஸ்டாப், அவங்களுக்கு வியாபாரம் பண்ணி போயிட்டு நான் திருப்பி அடுத்து ரெண்டு பேரும் சொல்கிறேன், இன்னும் ரெண்டு பேர் வந்துருவாங்க, அப்போ நிறுத்திடுவேன். ஸோ அந்த முப்பது செகண்டுக்கே எனக்கு மூணு நாலு டேக் வந்து தான் ஆகும், வேறு வழி கிடையாது. இருந்தாலும் நான் அதை கவலைப்படல. ரசிகர்கள் சொன்னாலும் நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லணும், அதை கரெக்டாக நான் சொல்லிடுவேன்.
சரி, நீங்க நிறைய ஜோக் வீடியோ போடுறீங்க, ஆனா எல்லாமே வேற வேற வீடியோ தான்.
ம்
சொன்ன ஜோக்கை திரும்பி சொல்ல மாட்டீங்க. அதெல்லாம் எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிறீங்க?
இல்லை, நான் எழுதி வச்சுடுவேன். அதான் சொல்ல வந்தேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரே நாளில் வந்து ஐம்பது வீடியோ அறுபது வீடியோன்ட்டு மொத்தமாக எடுத்து வச்சுடுவேன்.
ஒரு நாள்லேவா?
ஆமாம், இப்போ இப்போ நிற்கிற டயத்துக்குள்ளே மத்தியானத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் ஒரே நாளில் ஐம்பது வீடியோ எடுத்துடுவேன். அதை தான் டெய்லி ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன் தவிர நம்ம டெய்லி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாது.
ஆ.
டெய்லி நான் வீடியோ எடுக்கிறது வந்து ரசிகர்களோட கோரிக்கைக்காக என் பேரை சொல்லி போடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கும் அதை நான் பார்த்துட்டு நல்ல ஆளாக செலக்ட் பண்ணிவிட்டு இவங்க நல்லவங்க தான், நம்மளை கிண்டல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எனக்கு.
ஆ.
ஏன்னா பசங்க தான் முக்கால்வாசி நம்மளுக்கு வந்து அதில் மெசஞ்சரில் வந்து தொந்தரவு பண்ணுறதெல்லாம், தலைவர் என் லவ்வருக்கு போடு, எக்ஸ் லவ்வருக்கு போடு, இப்படிலாம் சொல்லும்போது நம்ம அவங்களுக்காக வீடியோ போட்டால் நல்லா இருக்காது.
எக்ஸ்ல ஒர்க்லாம் போட சொல்றாங்களா?
ஆமாம், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால தான் வந்து ஒரு அவங்க இப்போ எனக்கு ஒருத்தர் என் ஒய்ஃப் பேர் சொல்லி போடுங்கன்னு சொன்னால் அது உண்மையான்ட்டு நான் உள்ளே போய் பார்ப்பேன். ஃபேமிலியாக இருந்து ஸ்டில்லாம் ஏற்றி விட்ருக்காங்கன்னா அது ஓகே, அவங்க கரெக்டானவங்க அப்படின்றதுனால அவங்க பேரை சொல்லி நான் வீடியோ போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்களே தலைவரை, நீங்கள் ஜிபேயில் காசு அனுப்ப சொல்லி நூறுரூவா நான் அனுப்புகிறேன், நீங்கள் கியூஆர் கோடு அனுப்புங்கன்னு கேட்பாங்க.
ஆ.
அதெல்லாம் வந்து எனக்கு வர மெசஞ்சரை குறைக்கிறதுக்காக நான் சொன்ன தலைவரே, அவங்க அன்பே போதும், எனக்கு காசெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஓ ஆமா, அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல இந்த இது மாதிரி, அது எதுக்காக அது?
அந்த மெசஞ்சரில் வந்து இப்போ என்னை ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எச்சில் அவருக்கு போடுங்க இப்படிலாம் சொல்லும்போது நான் அந்த மாதிரி வர்ற மெசேஜை குறைக்கணும், நம்ம இது மாதிரி ஒரு வீடியோ போட்டோன்னா வர்ற மெசேஜ் குறைன்றதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன்.
ஆ.
இந்த மாதிரி நண்பர்களே எனக்கு தொந்தரவு பண்ணாதீங்க, இது இந்த வீடியோ எதுக்காகன்னா எனக்கு டே அதாவது உங்களுக்கு வீடியோ தேவைன்னா மட்டும் எனக்கு இன்பாக்ஸில் வந்து MESSAGE பண்ணுங்கள், நூறுரூவா நான் வீடியோக்கு சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு. நான் எதுக்காக போட்டேன்னா இது குறையும், ஆ நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
இப்ப எப்பயாவது வரமாட்டாங்க.
காசு கேட்டால் நம்ம ஒரு வியாபாரத்தில் இருக்கிறதால நான் யோசிச்சது அந்த மாதிரி.
ஆ. ஆ. ஆனா அதுக்கு என்ன ரிப்ளை வந்துச்சு?
ஏன்னா ஒவ்வொருத்தரும் பத்து ரூபா இருபது ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நம்ம நூறுரூவா சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னால் யாரும் நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான்.
வரமாட்டாங்க. ஆ.
யா அதை ஏ கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு, ஏய் தலைவர் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னா. நான் ஏற்கனவே பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால் அதில் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்க கோரிக்கை அப்படி நான் சொன்ன குறைன்னு போட்டேன். அப்பையும் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு என்ன ஆச்சுன்னா பசங்க தொந்தரவு குறைஞ்சிடுச்சு. ஆனால் இந்த ஃபேமிலியாக இருக்கவங்க சார் ஐநூறுரூவா நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு வீடியோ போட்டு அனுப்புங்க, ஆ அவ்வளோதான்.
ஆ.
நீங்கள் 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 எதுவுமே காண, நான் பணம் அனுப்புனப்புறம் நீங்கள் வீடியோ அனுப்பிச்சா போதும்.
ஆ.
இப்படிலாம் வந்து இப்போ பண்ணுறாங்க. ஆ
சரி, ஜோக்கெல்லாம் எப்படி நோட் பண்ணி வைக்கிறீங்க? எதுல நோட் பண்ணி வைப்பீங்க ஜோக் எல்லாமே?
பார்க்குறீங்களா?
எங்க இருக்குண்ணே? அண்ணா அதுதானே முக்கியமான ஒரு விஷயம்.
பாருங்க, இதெல்லாம் வந்து ஏற்கனவே எழுதுனது போட்டது. இந்த மாதிரி நம்ம சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சிடுவோம். அதில்
இதெல்லாம் ஜோக்கானே?
ஜோக்கு தத்துவம் எல்லாமே லைனாக இருக்கும்.
ஜோக்கு தத்துவம். ஆ இந்த இருக்கு ஜோக்கு.
ஆ ஆ அதுதான்.
விமலா,
அதெல்லாம் வந்து நம்ம சொன்னோம்னா இந்த மாதிரி அடிச்சிடுவேன்.
அமலா. ஆ.
புதுசாக வர்றது அடுத்தடுத்த பேஜில் அப்படியே வந்துட்டு இருக்கும்.
ஆ.
ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் அதை அடிச்சிடுவேன்.
ஓஹோ. அண்ணா அண்ணா இது சொல்லி காட்டுங்கண்ணா. இந்த இது இது இது
ஆ அமலா அமலா என்னோட கணவர் கல்யாணம் ஆன புதுசில் என்ன தேவயானி தேவயானின்னு பிரியமாக கொஞ்சுவாருடி விமலா. இப்போ என்ன அதுக்கு அமலா, இப்போ எல்லாம் தேவயானி தேவயானின்னு எரிஞ்சு எரிஞ்சு விழுறாருடி. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
இதெல்லாம் நீங்களா எழுதுவீங்களா இல்ல ஏதாவது புக்கு பார்த்து நோட் பண்ணி வச்சுப்பீங்களாண்ணே?
இல்லை, நான் எல்லாம் லைப்ரரி தான்.
ஆ.
லைப்ரரியிலேருந்து நம்ம ஜோக் புக் எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து ஒரு ஆயிரம் ஜோக் இருக்கும்.
ஆ. ம்.
அதில் நான் செலக்ட் பண்ணி நூறு ஜோக்கை எழுதி வச்சுட்டு இது சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஓ, அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி இது பண்ணிடுவீங்க.
ஆமாம், ஆயிரத்தில் நான் நூறு ஃபில்ட்ரு பண்ணி எழுதுவேன் சொல்லி.
ஆ. இப்போ சட்டை கலர்லாம் மாறுது, நீங்க ஒரே நாள்ல ஷூட் பண்றேன்றீங்க, சட்டை கலர்லாம் மாறி சட்டெல்லாம் எடுத்து வந்துருவீங்களா அதுக்கு ஏத்தாப்புல?
ஆமாம், வீட்டிலேருந்து வரும்போதே அஞ்சு செட் எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ஆ.
ஒவ்வொருக்கும் பத்து பத்து ஜோக்கு பத்து தத்துவம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறதுனால.
ஒவ்வொரு சட்டைக்கும் அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து வீடியோ லைனாக ஜோக் சொல்ல போகிறேன்னா அதுக்கு ஒரு செட்டு, தத்துவம் சொல்ல போகிறேன்னா அதுக்கு ஒரு செட்டு, அஞ்சு செட்டை எடுத்துகிட்டு அந்த ஆள் இல்லாத டயத்தில் அத்தனை வீடியோ மொத்தமாக எடுத்து வச்சுருவேன் நான் ஒரே நாளில்.
ம். ஆ. எடுத்து வச்சு எடிட் பண்ணி தனித்தனியா வச்சிருவீங்களா?
ஆமாம், டெய்லி எடுக்க முடியாது இல்லையா, அதனால் அதுக்குன்னு ஒரு நாள் இன்றைக்கி நம்ம ஐம்பது எடுத்துடணும்னு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டேன்னா காலையிலேயே அதுக்கு அஞ்சு செட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன் ரெடியாக.
ஆ. ம்.
அதை நான் டெய்லி அந்த அந்த ஒரே நாளில் ஐம்பது எடுத்து வச்சுட்டு அது காலி ஆகிற வரைக்கும் டெய்லி ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன் அஞ்சு அஞ்சு.
அதுக்கப்புறம் திருப்பி பத்து நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவை.
ஆமாம், அந்த மாதிரி தான் கணக்கு. பத்து நாள் ஐம்பது காலி ஆகிடும் இல்லையா, திருப்பி அந்த பத்தாவது நாள் ஐம்பது வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன்.
ஆ. ஆ. வீட்டுல என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது? ஃபேமிலியில பசங்களா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா, அதாவது எதிர்ப்பாக எதுவும் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து மெயினுன்னா கடை தான் நம்மளுக்கு மெயின். இது நான் வந்து சும்மா இருக்கும்போது நான் செய்கிறதா, அதனால் வந்து எந்த தொந்தரவும் அவங்களுக்கு கிடையாது. நான் வந்து இப்போ இதே மெயினாக சொல்லிகிட்டு இருந்தால் தான் பிரச்சனை. இது வந்து பார்ட் டைம் மாதிரி தான், படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் நான் கடையில். அதாவது இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, பத்து நாள் இதே வேலை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் எனக்கு வந்து வேலை செய்ய முடியாது. நான் அப்படி கிடையாது, படிப்பேன்.
ம்
இப்போ சும்மா இருக்கும்போது படிச்சுட்டு இருக்க போகிறேன் நான், அவ்வளோதான். கடையில் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். சும்மா இருக்கும்போது மற்றவங்களாம் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் இல்லையா, நான் படிச்சுட்டு இருப்பேன். அது யாருக்கும் தொந்தரவு இல்லைல்ல.
ம்
நம்ம ஆரம்பத்துலேருந்தே யாரையும் தொந்தரவு பண்ணுறது கிடையாது.
ஸோ எல்லாருமே சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனசு அது எங்க இருந்து யார்கிட்ட இருந்து வந்துச்சு உங்களுக்கு?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு பொதுவாக நினைக்கிறது தான்.
ம்.
எப்படி சொல்கிறது, அது நம்ம ஆரம்பத்துலேயும் கடை இருபத்தேழு வருஷமாக இங்கே இருக்கிறோம். எல்லாருமே கேட்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இன்னும் உங்களுக்கு அப்புறம் கடை வச்சவங்களாம் இடம் வாங்கி எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னும் போது எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு இந்த கடையோட என்னால் இவ்வளோ தான் இந்த பண்ண முடிஞ்சுது, அதுக்கு மேலே எதுவும் முன்னேற்றம் இல்லை. இல்லை சிலர் சொன்னாங்க, எங்கள் அப்பா கூட சொன்னார், சரிப்பா வேறு எங்கேயாவது வியாபாரம் பண்ணலாம்ல, இங்கே வந்து இவ்வளோ தான் வருமானம் அப்படின்னு சொல்கிறிய, கொஞ்சம் இடத்த மாற்றி பார்க்கலாம்லன்னு சொல்லும்போது நான் இருக்கட்டும்பா, தெருவில் பழகிட்டேன், நடக்கிறது நடக்கட்டும், நல்லதே நினைப்போம்ப்பான்னு அப்போ சொல்கிறதா. அதனால் வந்து சரி நம்ம கஷ்டப்படுறோம், அடுத்தவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, சிரிக்க வைக்கணும் அப்படின்றது தோணுது.
நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு.
ஆமாம், நம்மளால் முடிஞ்சது அடுத்தவங்களை கஷ்டம் தான் படுத்தக்கூடாது.
ஆ. ம்.
ஏன்னா அடுத்தவங்களை அழ வைக்கிறது ஈஸி, சிரிக்க வைக்கிறது தான் கஷ்டம்.
ம். ம்.
என்னால் முடிஞ்சது சிரிக்க வைப்போம், நம்ம பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது, நம்மளால் சிரிக்க வைக்க முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சிரிக்க வைப்போன்றது தான் என்னோடய ஆசை சார்.
ஆ.
அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ இன்ஸ்டாகிராமில் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிங்க, ஓரளவுக்கு ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன், அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நான் நிறைய பார்ப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? என்ன மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு ஆரம்பத்தில்?
ஃபேஸ்புக்னால் பார்த்தீங்கன்னா சார், நான் வந்து ரொம்ப நாளாக அதில் இருக்கிறதுனால எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து நான் போட்டேன்னா அண்ணாச்சி நன்றி எல்லாமே. இப்போ நம்ம அதில் தெரிஞ்ச ஆள் மட்டும் தான் ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க.
ஆமா.
ஸோ வந்து பேட் கமெண்ட்ஸ்ன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. யார் போட்டாலும் எனக்கு தெரிஞ்சிடும். நான் திருப்பி தைரியமாக பேசிடுவேன், என்னப்பா அப்படின்ட்டு. அதில் இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த பிரச்சனையே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நான் இன்ஸ்டாகிராமில் ஆறு மாதமாக வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா மூணு மாதமும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது கமெண்ட்ஸில் எல்லார் கமெண்ட்ஸுக்கும் நான் போய் பதில் சொல்லுவேன், அண்ணாச்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் அப்படி தான் வரும். நான் அவங்களுக்கு பத்து பேர் பத்து கமெண்ட் பண்ணால் கூட எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா ஓவராக நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வர ஆரம்பிச்சுது. நான் அவங்களுக்கும் ஒரு சிலருக்கு பதில் சொன்னேன். ஆனால் இது எப்படி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் இருக்கிற மாதிரி இல்லை, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் எப்படி போட்டாலும் நாங்கள் பதில் சொன்னால் இன்னும் அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லுவோன்ற மாதிரி ஆளுங்க நிறைய இருக்காங்க அதில். அதாவது நீங்கள் நீங்கள் எங்களுக்கு என்ன தான் நாங்கள் நாங்கள் ஏதாவது உங்களுக்கு நல்லது சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்றவங்க நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறத விட சொல்லாமல் இருக்கிறது நல்லதுன்ட்டு என் பையன் சொன்னான், பா இது ஃபேமஸாக வரும்போது எல்லாருக்கும் வரும்பா, நீங்கள் அதை கண்டுக்காதீங்க, கவலையும் படாதீங்க. ஏன்னா கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி வளர்ந்தவன் கிடையாது. இப்போ யாரையும் நான் புண்படுத்த மாட்டேன் எதுலேயுமே.
ஆ.
நான் வந்து சின்னதுலேருந்து அப்படி தான்.
ஏன்னா நீங்க இப்ப சொன்னதுக்கப்புறம் எனக்கு அந்த கேள்வி ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல?
ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். கஷ்டப்பட்டேன் நான் என் பையன்கிட்டே சொல்லுவேன் வீட்டில், அதான் அவர் வேலைக்கு போயிட்டு இருக்கான், வீட்டுக்கு வரும்போது சொல்லுவேன் இந்த மாதிரிலாம் கமெண்ட் வருதுடான்னு சொல்லும்போது பா நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்கப்பா, எல்லாருக்கும் அது வர்றதா, உங்களுக்குன்னு இல்லை, அவங்க அதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, இது உங்களுக்கு இல்லை, ஃபேமஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வரதான்ப்பா செய்யும், நீங்கள் ஏன் ஒவ்வொருத்தருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க எது வேணால் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு,
என்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல? ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுன்னா என்னென்ன சொல்லுங்க?
இல்லை எனக்கு சாதாரணமாகவே என்னப்பா இது, நான் இன்ஸ்டாகிராமில் ஜாலியாக லேடிஸ் ஆடுறதை பார்க்கலான்னு வந்தால் நீ வேறு நடு நடுவில் வந்துட்டு இருக்க, ஆ போ, நான் ஒரு அந்த மாதிரிலாம் வந்து என்னடா இது, இது ஒரு தொந்தரவா, நம்ம பிடிச்சா பார்க்க போகிறோம், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம், இவ்வளோ தானே.
ஆ,
இதில் வந்து இதை என்கிட்ட சொல்லணும்னு ஒருத்தர் உள்ளே வராரு, அந்த மாதிரி தோணும். என்ன இதில் என்ன இருக்குது? இப்போ நான் நிறைய அதை எப்படி சொல்கிறது, பேட் கமெண்ட்ஸுன்றது மெசஞ்சர்லேயே வந்துடும்.
வேற என்ன கமெண்ட்லாம் வரும்?
தலைவரே வேணாம், தலைவரே வீடியோ வேண்டாம் அப்படின்வாங்க.
ம்
இன்னொருத்தர் கீழே கமெண்ட்ஸில் தலைவரே நீங்கள் யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது, ரீல்ஸ் போடுறதை நிப்பாட்டக்கூடாது, நீங்கள் போட்டுகிட்டே தான் இருக்கணும், இவங்க எதை வேணால் இப்படி தான் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க உள்ள.
ம் ஆ ஆ
எது நம்ம கமெண்ட்ஸ்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இதை பார்த்தேன், எப்போ இது பதில் சொன்னாலும் தப்பாக தான் இருக்குது, யாருக்குமே நம்ம பதில் சொல்ல வேணாம், எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் அவங்களே முடிச்சுக்கிட்டோம்.
ஆ
இப்போ ஒருத்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணி சண்டை போடுறாரு ஒருத்தர், அவங்க சண்டை போட ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ஓ, உங்க கமெண்ட்ஸ்லேயே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆ,
ரொம்ப அவருக்கு அவங்க அப்பா வயசு ஆகுது, அவரை போயிட்டு நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி
நீங்க சொன்ன மாதிரி ஃபேமிலியில கேட்டிருப்பாங்க, எல்லாரும் பெரிய பெரிய கடை வச்சிருக்காங்க, நீங்க தாத்தா திருவெற்றியூர்ல பெரிய கடை வச்சிருக்காங்க, சொந்தக்காரங்களா பெரிய கடை வச்சிருக்காங்க, நம்ம இந்த சின்ன கடை வச்சிருக்கோமே அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் எல்லாமே ரிலேட்டிவ் சைட்ல இருந்து வந்துச்சு. நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, இங்க வந்துருங்க, இல்ல எங்க கடைக்கு வந்துருங்க, இல்ல வேற இடத்துக்கு கடைக்கு போயிருங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்காங்க, சொல்லியிருக்காங்களா?
சொன்னவங்க சொல்லிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு தான் தோணல, கஷ்டமோ நஷ்டமோ நம்ம இங்கே இருந்துக்கலான்னு. எல்லாரும் சொந்தக்காரங்க எல்லாரும் சொல்கிறதா நீங்கள் சொன்ன மாதிரி, ஏன் இங்கேயே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கொஞ்சம் இடத்த மாற்றி பார்க்கலாம் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எல்லாரும் சொல்ல தான் செய்வாங்க அட்வைஸு. இருந்தாலும் நமக்கு இந்த தெருவில் பத்து வருஷத்துக்கு மேலே பழகிட்டோம், வேணாம் இதுக்கு மேலே அப்படியே போகலான்னு தோணி இடத்த மாற்றணும்னு தோணல.
ம்.
கஷ்டம் இருந்துட்டு தான் இருந்தது, கஷ்டத்தோட கஷ்டமாக நானும் அப்படியே ஓட்டிட்டேன் இருபத்தி ஏழு வருஷத்தை.
ஸோ இப்போ குடும்பம் எல்லாத்தையும் தாண்டி இந்த கடையை அவ்வளோ நேசிக்கிறீங்க. இப்போ நீங்க இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ கடையை பத்தி கமெண்ட்ஸ் என்னெல்லாம் சொல்லுவாங்க? கடையில வச்சு வீடியோ போடும்போது கடையை வச்சு என்னெல்லாம் சொல்லுவாங்க கமெண்ட்ஸ்ல? நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
இப்போ நம்ம வந்து எனி டைம் அந்த வேலையை பண்ணுறது இல்லை. நான் அதுக்குன்னு ஒரு நாள் செலக்ட் பண்ணி ஒரே நாள் ஐம்பது வீடியோ எடுத்துட்டு நான் பாட்டு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தானே வீடியோ எடுக்கிறேன். அப்போ கடையை பாதிக்கிறதுக்கு எதுவும் இல்லையே.
ஆனா பாக்குறவங்களுக்கு அதை எப்படி சொல்லுவாங்க அவங்க?
ஆ வீடியோ இப்போ நம்ம சொ ரிலேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் என்ன தெரியுது, எனி டைம் மீடியாலே இருக்காரு, இவர் எப்படி வியாபாரம் பண்ணுவார்?
ஆ, ஸோ சொந்தக்காரங்களே அதை சொல்றாங்களா?
ஏற்கனவே ஆமாம் ஏற்கனவே வியாபாரம் இல்லைன்னு தானே இவர் கஷ்டப்பட்டார்.
ஆ
சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க.
ஆ
எனக்கு சந்தோஷம் இந்த மாதிரி இருக்கிறதுல.
ஆ
ஸோ அதனால நான் எதையும் மாற்றிக்கிறது இல்லை. எனக்கு நான் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன், அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். என் கஷ்டம் என்னோட இருக்குது, அடுத்தவங்க சொன்னாலும் நான் அடுத்தவங்களை சிரிக்க வைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதுதான் பண்ணி. ஆ, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, நிறைய சொன்னீங்க, நிறைய ஷேர் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, யார் எவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல, யார் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, என்னோட வேலை எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது. நான் அதை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன், என் தொழிலையும் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதனால உங்க என்னோட தொழில் நீங்க பாதிக்குன்னு நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களோட இதுதான். நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்றது நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. நான் இங்க வந்து பார்க்கும்போது எங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையுமே வந்துட்டு உங்களோட அந்த ஒரு ஸ்டைல்ல எல்லாரும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சிடலாங்க.
Arrowroots சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.